இந்த ஸ்டேஜில் நான் இங்கே நிக்கிறதுக்கு பன்னெண்டு வருஷம் உழைப்பு அது அந்த சிரிப்புக்கு பின்னால அவ்வளவு கஷ்டம் இருக்கு சரி கொஞ்சம் அது ஏன் சொல்றேன்னா நான் வந்து நான் ஒரு பத்து பன்னெண்டு ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன் நான் யார்டையும் அஸ்டண்டா இருந்தது இல்லை நான் வந்து சரி ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டு ஏன்னா என்னோட பைலட் ஃபிலிம்ஸை வந்து ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்தது இவன் நல்லா ஹியூமர் பண்ணுறான் அப்படின்ட்டு என்னோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஒரு கூட்டம் இருக்குது அவங்களே வந்து நீ சீக்கிரம் படம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க சரி எனக்கே ஒரு தைரியம் வந்தது இப்போ படம் பண்ணலாம் அப்படின்ட்டு அப்போ நான் பெரிய ஆர்டிஸ்ட்லாம் யார்கிட்டயும் போகலாங்க விஜயோ அஜித் அந்த மாதிரிலாம் எனக்கு தெரியும் அவங்க கிட்டியாக போக முடியாதுன்னு தெரியும் நான் போனதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் தான் ரொம்ப இப்போது மார்க்கெட் லெவலில் ஒரு மூணு கோடி நாலு கோடி உள்ள ஒரு சின்ன சின்ன ஆக்டர்னுக்கிட்ட தான் கதை சொல்லலாம் அப்படின்னு போனேன் அவங்க என்ன ஒரு நார்மலாக ஒரு மனுஷனுக்கு கொடுக்குற மரியாதை கூட கொடுக்கல மேனேஜர்ஸ்லாம் அவங்க ஃபோன் எடுத்தாலே ரொம்ப ஒரு மாதிரி பேசுகிறாங்க நான் கேட்டதெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம்தான் என்ன என் கதையை கேளுங்க அப்படின்னு யாருமே கொடுக்கல தீவ சார் தான் அண்ணன் மூலமாக தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது நான் ஒரு இண்டிபெண்ட்டாக படம் பண்ணலான்னு சொல்லிட்டு அவட்ட போய் கதை சொல்லும்போது சாரோட ஷூட்டிங்கில் இருந்தார் அவர் அவட்ட நான் போய் சொல்லும்போது சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார் சார் என் பேரை கூட கேட்கல நீ யார் என்ன உன் பேர் என்ன மதம் என்ன ஜாதி எதுவுமே கேட்கல நீ படம் பண்ணியிருக்கியா ஆஸ்டாண்டாக இருந்திருக்கியா எதுவுமே கேட்கல அஞ்சு நிமிஷத்தில் என்னை இம்ப்ரெஸ் பண்ணுங்கன்னு கேட்டார் சார் நான் அஞ்சு நிமிஷத்துக்காக தான் நான் இத்தனை வருஷம் வெயிட் பண்ணுறேன் சார் யாருமே என்ன மதிக்கல சார் அஞ்சு நிமிஷம் கொடுத்தாரு கதை சொல்ல ஆரம்பித்தேன் நான் சொல்லி முடிக்கும்போது ஒன் ஹவர் ஆயிடுச்சு சார் ஷூட்டிங் அப்படியே ஏற்றிட்டேன் அந்த கதை கேட்டார் அது நான் சொல்லும்போது ஒரு சின்ன படமாக தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்புறம் அந்த அனிமேஷன் ஐடியாஸ் நான் சொல்லும் போது ஏன்னா அதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டு ஏன்னா உங்களுக்கு தெரியல பட்ஜெட்டுன்னு வரும்போது சேல் வேல்யூலாம் இருக்கணும் அப்படின்றப்போ எங்களுக்கு தெரியும் ஏன்னா இந்த அனிமேஷன் ஐடியா நான் எப்பயும் யோசிச்சு வச்சுட்டேன் ஆனால் இப்போ நான் போய் யார்டையும் சொன்னால் நீங்கள் அந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க நான் யார்ட்டையும் போய் சொன்னால் எடுப்பா புரியுமான்னு கூட எனக்கு தெரியாது ஏன்னா தமிழ் சினிமா அப்படிதான் இருக்குது அவங்களுக்கு இந்த ஐடியா புரியுமான்னு கூட தெரியல ஆனால் சாருக்கு அது புரிஞ்சுது ஏ இது சம் ஐடியா இது நம்ம கண்டிப்பாக கொண்டு போகலான்னு இந்த படத்தோட பட்ஜெட்டை எட்டு மடங்கு ஏற்றிட்டாரு அப்படிதான் இப்படி வந்து நிற்கிது நான் இங்கே நிற்கிறேன் ரொம்ப தேங்க்ஸ் சார் நீங்கள் கொடுத்த அந்த அஞ்சு நிமிஷம் தான் என்னை இங்கே வந்து நிற்க வச்சுருக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் மிஸ்கின் சார் நான் இங்கே வந்து நான் என்னோடய ஃபஸ்ட்டு மேடையில் நீங்கள் இருக்கிறீங்க என்னோடய இன்ஸ்பிரேஷன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் ப்ரெசன்ட் மீடியா பீப்புள் தேங்க் யூ இன்னும் நிறையா நான் எல்லாமே சொல்லிட்டேன் அந்த வீடியோலேயே சொல்லிட்டேன் நான் இதை தான் சொல்லணும்னு நினச்சேன் இன்னும் நான் அடுத்தடுத்த மேடையில் இன்னும் நிறையா விஷயங்கள் சொல்கிறேன் ரொம்ப தேங்க்ஸ் என் டீமுக்கு ஏன்னா என் டீமை பற்றி நான் பேசணுன்னா எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற இருந்து நான் சிஜி டிம் போகும்போது அங்கே டீ குடிக்கிற பார்ட்டி வரைக்கும் நான் எல்லாருக்குமே தேங்க்ஸ் சொல்லணும் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாருமே ரொம்ப தேங்க்ஸ் ப்ரெஷன் மீடியா இந்த படத்தை நல்லா எழுதுங்க நல்லபடியாக கொண்டு போங்க இந்த மாதிரி சின்ன சின்ன டேரக்டர்கள் அப்கமிங் டேரக்டர்களுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை நீங்கள் எழுதுற நல்ல விஷயங்கள் இதை பாருங்கன்னு சொன்னீங்கன்னா அது மக்கள் பார்ப்பாங்க நீங்கள் சொன்னால் தான் கேட்பாங்க நாங்கள் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க ஸோ நல்லபடியாக எழுதுங்க இந்த படம் நல்லபடியாக வரணும் Thanks.